அந்த கலையில் வந்து கோயம்புத்தூருக்குன்னே ஒரு பெருமை உண்டு. அதை அழகான ஒரு சீர்வரிசை எடுத்து அதை நடையாக நடந்து ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அளவு கொடுக்கணும் அப்படின்னா கோவை மாவட்டத்திலே சிறந்து விளங்கக்கூடிய வீரர் நம்முடைய கோபால். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், இந்த ஐந்து விரல்களும் ஒரு மணிக்கட்டும் தான் சிலம்பாட்டத்துக்கு முக்கியது. அதை நம்ம தீபாவளி பண்டிகை அன்று நம்ம சங்கு சக்கரம் சுற்றுவதற்கு இணையாக சுத்தக்கூடிய ஒரு வீரர். அவர்கிட்ட வந்து நம்மளே இன்னும் நல்லா பல பல நாள் இன்னும் கற்றுக்கணும். அந்த அளவுக்கு திறமை மிக்க வீரர். வெயிட் லிஃப்டிங்லே கலையை கற்று, வெயிட் லிஃப்டிங்லே நான் ரயில்வேலை வேலைக்கு வாங்க வேண்டும் என்று வீர சபதம் எடுத்து சென்னை ஐசிஎஃப்லே வேலைக்கு சேர்ந்து, தான் சேர்ந்த நிறுவனத்துக்கு ஐசிஎஃப்லே நடக்கக்கூடிய ரயில்வே மீட்ல எல்லாம் தங்க மெடல் வாங்கி கொடுத்து ஐசிஎஃப்க்கு பெருமை சேர்த்த வீரர். இப்போ நம்ம இங்கே சதர்ன் ரயில்வேக்கு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து நாங்கள் ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜில் தான் நாங்கள் வந்தோம். நானும் ஒரு வெயிட் லிஃப்டர், அவரால் உருவாக்கப்பட்ட வீரன் நானும். நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் வெயிட் லிஃப்டிங் எல்லாம் செய்யலை, நம்ம ஃபேமிலியோடு இருந்துக்கிட்டோம். அதற்கு பிறகு அண்ணன் வந்து ஐசிஎஃப்ல இருந்து ஒரு சாம்பியன் பட்டத்தை தேசிய அளவிலும் இன்டர்நேஷ்னல் அளவிலும் வாங்கினார். காமன்வெல்த் இரண்டு மெடல் வாங்கி நம்ம இந்திய தேசத்துக்கு பெருமை வாங்கியிருக்கார். தெற்காசிய விளையாட்டுப் போட்டியிலே மூன்று கோல்டு மெடல் வாங்கி நமது இந்திய தேசத்துக்கு பெருமை வாங்கி கொடுத்திருக்கிறார். அப்போது இருந்த ஜனாதிபதி மரியாதைக்குரிய வெங்கட்ராமன் அவர்கள் இவருக்கு ஜனாதிபதி விருது கொடுத்து, அவர் அப்போது இருந்த PM Chandrasekhar அவர்கள் இவருக்கு 50,000 ரூபாய் கேஷ் அவார்டு, கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு முன்னால் 50,000 ரூபாய் கேஷ் அவார்டு என்பது கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய்க்கு சமம். அந்த மாதிரி இருந்த காலகட்டம் அது. அதே போல் நேராக வந்து சென்னைக்கு வரும்போது சென்னையிலே மிகவும் சிறப்பான ஒரு வரவேற்பு ஐசிஎஃப் தொழிலாளர்கள் மூலம் கொடுக்கப்பட்டு, அப்போது இருந்த மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர், தமிழக முதல்வர் அவர்கள் வந்து 50,000 ரூபாய் கேஷ் அவார்டு கொடுத்து அண்ணனை கௌரவிச்ச நாட்கள் இன்னும் எங்களுடைய மனதில் இருக்கிறது. இன்றைக்கு அதோடு மட்டும் இல்லாமல் அப்போது கலைஞர் அறிவிக்கிறாரு, இந்த விளையாட்டு வீரர்களுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. அந்த திட்டத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு மாதம் 12,000 ரூபாய் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிறார். இது அவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. இந்த வீரன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அடுத்தது நம்முடைய தங்கவேல் அவர்கள்.